Hi friends, Maha Tailor and All Rounder. இன்றைக்கி வந்து சிவராத்திரியை முன்னிட்டு குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்ததை பற்றின விளாக் தான் பார்க்க போகிறோம். அங்கே போய் என்னெல்லாம் பண்ணணும், எங்கெல்லாம் போனோம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். எங்களோட குலதெய்வ கோயிலில் என்னோட பிள்ளைகளுக்கும் என்னோட ஹஸ்பண்டுக்கும் மொட்டை போடுறதா நேர்த்திக்கடன் இருந்துச்சு. அதுக்கு வந்து மீஷோவில் ட்ரெஸ்ஸும் ஆர்டர் போட்டிருந்தேன். கரெக்டாக ஒரு நாள் ரெண்டு நாள் முன்னாடியே ஒரு சில நேரம் வந்துடும். இன்றைக்கி என்னமோ வரவே இல்லை. வேறு வழி இல்லாமல் கடைக்கு போய் அந்நியாரம் சாயங்காலம் கிளம்புறதுக்கு முன்னாடி கடைக்கு போய் வாங்கிட்டு வந்தோம். ஒரு சில சமயம் வந்து மீஷோவில் ஆர்டர் போடுறேன்னா விலை கம்மியாக ஒரு ஆஃபர் கிடைக்கல, டக்குன்னு ஆர்டர் போட்டு வாங்கி வைப்பேன். இந்த வட்டம் நம்ம சோதனைக்குனாலும் வரவே இல்லை. கிளம்புறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான், அது வரைக்கும் எதிர்பார்த்துட்டு அப்போ தான் போய் வாங்கினோம். வாங்கிட்டு பிள்ளைகளுக்கு வாங்கிட்டு வந்தாங்க. கோயிலுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டு சாமி கும்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. எங்களோட குலதெய்வ கோயில் வந்து விருதுநகர் மாவட்டம் வடமலக்குறிச்சி கிராமத்தம் கா கிராமத்தில் தங்கப்பெருமாள் அப்படின்ற சாமி தான் எங்களோட குலதெய்வ கோயில். நான் அதை பற்றி இப்போ புதுசாக வந்திருக்க நிறைய சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. போன வருஷம் சொல்லியிருந்தாலும் இந்த வருஷம் சொல்கிறதுக்கான காரணம் நிறைய சப்ஸ்கிரைபர் வந்திருப்பாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றக்காக. நாங்கள் மதுரையிலேருந்து விருதுநகர் போய்கிட்டு இருக்கோம்.
இப்போ போகிறதுக்கெலாம் வந்து பைக்கில் போகிறதுக்கு இடம் பத்தலை அப்படின்ட்டு சரேனை வந்து பஸ்ஸில் ஏற்றி விட்டுட்டோம்.
பைக்கில் தான் போய்கிட்டு இருக்கோம்.
அவன் வந்து அப்படியே பஸ் ஸ்டாண்ட் விருதுநகர் வந்து வடமலைக்குறிச்சி வந்துடுறேன் அப்படின்ட்டான். அதே போல் வந்துடுறாப்புல, கொஞ்சம் பழகிட்டான். நாங்கள் அதுக்கு முன்னாடியே எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டோம். பைக்கில் போனனால கொஞ்சம் சீக்கிரமாகவே கால் நேரத்துக்கு முன்னாடியே போயிட்டோம். அடுத்து இவன் எப்போ வருவான் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். கரெக்டாக வந்தான். வந்தோடனே உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா எப்போ வருவானோ, எங்கே நிற்கிறானோ, பஸ்ஸு கிடைக்கலையோ அப்படின்னு ஒரு பரிதவிப்பு இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அவனை பார்த்தோன்னே உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷப்பட்டேன். எங்களோட குலதெய்வ கோயில் வந்து சாமி கும்பிட்றது சிவராத்திரி அன்னைக்கு இல்லாமல் அது என்ன இடநாளில் வந்தாலும் அந்த வாரம் சனி ஞாயிறு தான் வந்து சாமி கும்பிடுவோம். ஏன்னா சுற்றி எல்லா ஊர்ல இருந்தும் ஆள்க வரணும். யாரும் வர முடியலையே, சனி ஞாயிறாக இருந்தால் வந்திருக்கலாமே அப்படின்னு நினைக்கக்கூடாதுன்றனால சனி ஞாயிறா எல்லாரும் வந்துடணும் சாமி கும்பிட்றவங்க அப்படின்னு நினச்சி அப்படி கும்பிட ஆரம்பிச்சது. அப்படிதான் ரொம்ப வருஷமாகவும் கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே போல் சனிக்கிழமை நைட்டு சாப்பாடு, ஞாயிற்றுக்கிழமை காலையில் மத்தியானம் மூணு வேளை சாப்பாடு கோயிலில் தான். கோயிலில் வந்து இப்படி சமபந்தியாக ஆரம்பித்து எல்லாருக்கும் போட்டுருவாங்க. சாப்பாடு வந்து உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். நைட்டு டிஃபன் வெரைட்டிலாம் கிடையாது, சாதம் தான். அதுலேயும் மெயினாக ஹைலைட்டாக பால் சோறு, அதை சொ மிஸ் பண்ணாமல் சொல்லணும். எங்கள் வீட்டு சைடு வந்து எப்பயுமே வந்து நைட்டு சாப்பாடில் பால் சோறு இருக்கும். புடலங்காய் கூட்டு, தக்காளி கூட்டு, ஊறுகாய், உருளைக்கிழங்கு சிப்ஸு. நார்மலாக எப்பயுமே இந்த டிஷ்ஷு மாறாமல் இந்த டிஷ்ஷு மட்டும்தான் இருக்கும்.
கோயிலுக்குள்ளே கூட்டம் இல்லாத மாதிரி தெரியுதுல. உள்ளே வந்து உள்ளேயே வந்து சமையல் வைக்கிறனால, அதாவது சமையல்னா சாமிக்கு வந்து படையல் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மண்பானையில், புது மண்பானையில் க கோழிக்கறி குழம்பு, சாதம், பொங்கல், பானக்கரம், நெய் பணியாரம் அப்படின்னு உள்ளேயே சுடுறனால உள்ளே வந்து புகை மண்டுது அப்படின்றப்ப எல்லாருக்கும் கண்ணெறியுதுன்னு சொல்லிட்டு வெளியே தான் இருக்கிறாங்க. அதனால கோயிலுக்குள்ளே கூட்டம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. பானக்கரம் எல்லாமே வந்து புது பானையில தான் செஞ்சு வச்சாங்க. புது மண்பானை வருஷம் வருஷம் இதுக்காகவே வாங்குவாங்க. ஒவ்வொரு வருஷமும் வந்து இவங்க வந்து பூவில் வளையல் நிறைய விதமான அலங்காரம் பண்ணுவாங்க. இந்த வட்டம் வந்து பணத்திலேயே அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. எனக்கு என்னமோ அந்த பூவில் பண்ணுறது இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். அந்த சாமியை சுற்றி அப்படி ஒரு வாசம் இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும். சாமி ஆடினவங்களே அதுவும் சொன்னாங்க, மறிக்கொழுந்து எதிர்பார்த்து வந்தேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி, அவங்க வந்து இந்த வட்டம் அந்த மாதிரி அலங்காரம் பண்ணி பார்ப்போம்னு நினச்சனால அவங்க வந்து பண்ணியிருந்தாங்க. அதே போல் முத்தம்மாளுக்கு அலங்காரம் பண்ணி பூஜை நடந்த பிறகுதான் பெரிய சாமிக்கு வந்து சாமியே கும்பிட ஆரம்பிப்பாங்க. அது வரைக்கும் எந்த அலங்காரமும் எதுவுமே நடத்த மாட்டாங்க.
பொதுவாக
எங்கள் குலதெய்வத்தை பெரிய சாமி அப்படின்னு சொல்லுவாங்க. இருபத்தோரு தெய்வம் அறுபத்தி நாலு பந்தி அப்படின்ற மாதிரி இன்னும் ஒரு ரெண்டு மூணு வார்த்தைகள் கோர்வையாக சொல்லுவாங்க. எனக்கு இந்த முதல் ரெண்டு லைன் தான் ஞாபகம் இருக்குது. ஆனால் தங்க பெருமாள் அப்படின்றதான் சொல்லுவோம்.
செல்லெல்லாம் பார்ப்பீங்களா நீ? ஆ, செல்லில் யூடியூப் பார்ப்பீங்களா?
அப்படியே பா வீடியோ எடுத்துக்கிட்டே வந்து கடைக்கு வந்துட்டேன்.
நான் அப்படியா? என் சேனல் பார்க்குறீங்களா? சரி, அப்போ நான் இந்த வட்டம் இது வடமலைக்குறிச்சி திருவிழான்னு போடுவேன், அதில் உங்களை மெயினாக காமிக்கிறேன். சரியா? ஏ இந்தா உங்களை அதுக்கு தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன் ஏ கடையில் உங்களை ஏற்கனவே போட்டோம், உங்களை ஒன்றும் இப்போ புதுசாக காமிக்கல, ஏற்கனவே உங்களை போட்டுட்டோம். அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாங்க. சரி சரி, அன்னைக்கு காசு
காசே எடுத்துகிட்டு வரல. ஆனால் கடைக்கு வந்து ஸோ இது பன்னீர் சோடா கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கி குடிச்சிக்கிட்டு இருந்தேன். பின்னாடியே என்னை தேடி என் பிள்ளைங்க, ஹஸ்பண்ட் எல்லாருமே வந்துட்டாங்க. அப்புறம் அவங்களும் வாங்கி குடிச்சிட்டு காசை கொடுத்துட்டு வந்தோம். அந்த அண்ணி வந்து என்னோடய விளாக் பார்க்குறாங்களா அப்படின்னு கேட்டேன். இல்லை, ஷார்ட்ஸில் வர்றதை தள்ளி விட்டு பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அப்போ வீடியோ பாருங்கள், இந்த வட்டம் வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி வெக்கப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. படையெல்லாம் வச்சு முடித்த பிறகு ஊர் கிணத்துல போய் சாமிக்கு மாதாவுக்கு தண்ணி எடுத்துகிட்டு வருவோம்.
இந்தா வர்றான் மணி அடிக்க.
அதுக்கு தான் இப்போ வந்து கிளம்பிக்கிட்டு இருக்கோம்.
ஆ, ஏழு மணிக்கெல்லாம் வந்துடும்.
பானை தூக்கிட்டு போகையில் குழவை போடுங்க அப்படின்னு சொன்னோடனே என்னோட நாத்தனார் மக தான் குழவை போட்டான். எனக்கெல்லாம் போட சொன்னால் போடவே தெரியாது. நிறைய பேருக்கு வந்து இப்போ குழவை போடுறதுனா என்னன்னே தெரியாது. அதே போல் கோயில், அதாவது இப்போ படையெல்லாம் வச்சு முடித்த பிறகு ஊர் கிணத்துல போய் தண்ணி எடுத்துட்டு வந்து தான் பொங்க வைப்பாங்க.
அந்த இப்போ பானை தூக்கியிருக்காங்க பாருங்களேன், அதுதான் வந்து சாமிக்கு உள்ளே கொண்டுட்டு போவாங்க. மித்த எல்லாருமே எடுத்துகிட்டு வர்ற பானைகள்லாம் வெளியே பொங்கல் வைக்கிறதுக்கு, மித்த வெளியே வந்து படையலுக்கு, இந்த மாதிரி இதுக்கு தான் தண்ணி வச்சுருப்பாங்க. அதுவுமே ஒத்தப்படை கணக்கில் ஏழு ஒம்பது இந்த மாதிரி பானை தூக்குற கால் இருக்கிறத பொறுத்து வந்து தூக்கிட்டு வருவாங்க. ஊர் கிணத்துல குழவை போட்டுக்கிட்டே மணி அடிச்சுக்கிட்டே வந்து நைட்டு வந்து ஊர் தண்ணி எடுத்துகிட்டு வந்து ஊர் கிணத்துல இருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து தான் இந்த பூஜை நடக்கும். விரதம் இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த மண்பானை தூக்கணும். மித்தவங்க எல்லாருமே வந்து தூக்குறது கிடையாது. அதாவது மற்றவங்க விரதம் இருக்காங்களா இல்லையான்னு இல்லை, பூசாரி வீட்டுக்காரவங்க தான் மட்டும் தூக்கணும். அதே போல் என்னோட கல்யாணம் முடிச்சு ஒரு பதினாறு வருஷம் முடிஞ்சுச்சு. அப்பயே அப்பைய காட்டி இப்போ தான் வந்து என்னமோ இந்த கொட்டு இதுகள்லாம் பார்க்குறேன். முதல்ல வந்து கோயிலுக்குள்ளே வந்து கொட்டு அடித்து அந்த பூஜை நடக்கிறது கிடையாது. ஆனால் முந்தி காலத்தில் இருந்திருக்கும் போலுக்கு, அதனால் அதை திரும்பவும் கொண்டு வரணும் அப்படின்னு ஒவ்வொரு ஆள் ஆசைப்பட்டு அதை செய்கிறாங்க. அந்த அங்கே முடிஞ்ச பிறகு ஓரளவுக்கு மாதாவுக்கு கொஞ்சம் சாமி இது எல்லாம் பண்ண பிறகு தான் பெரிய சாமிக்கு பந்தல் கட்டுறாங்க. ப கரும்புல பந்தல் கட்டி புளித்தோல் வச்சு சாமி கும்பிட்றது தான் எங்களோட குலதெய்வ வழக்கம். நிறைய ப்ராசஸ் இருக்குது, நான் ரொம்ப ஷார்ட்டாக தான் சொல்கிறேன். சாமிக்கு வந்து அலங்காரம் பணத்திலேயே வந்து அலங்காரம் பண்ணியிருக்காங்க. பூவு இதெல்லாம் ரொம்ப சூப்பராக வச்சுருக்காங்க. அதே போல் பெரிய சாமிக்குமே பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மாதாவுக்கு சாமி கும்பிடையில் அங்கே வந்து லேடிஸ் மட்டும்தான் போவாங்க, வேறு ஜென்ஸ் யாருமே உள்ளுக்க not allowed. அதே போல் ரெண்டு பக்கத்தில் பக்கத்தில் சாமி இருந்தாலும் அந்த பக்கம் கதவை மூடிட்டு தான் இந்த பக்கம் சாமி கும்பிடுவாங்க. நான் அப்பப்போ வந்து வீடியோ மட்டும்தான் எடுத்தேன். எனக்கு இந்த புகை சுத்தமாக சேராது, ச மூச்சு விடவே முடியாது எனக்கு அந்த புகையில. அதனால் அப்பப்போ வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். கரெக்டாக பொங்கல் பொங்குறப்ப வந்திருந்தேன். பொங்கல் பொங்கிக்கிட்டு இருந்துச்சு, சுண்டல் அவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சிவராத்திரி இது அப்படின்னாலே பயிர் இதெல்லாம் அவிச்சு வச்சு சாமி கும்பிட்றது தானே, அப்படி தான் வந்து அந்த இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதே போல் மாதாவுக்கு சாமி கும்பிட்ட பிறகு பொங்கல் பொங்கி பொங்கல் இறக்கி வச்ச பிறகு தான் நைட்டு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு ஒரு மணியே நெருக்கி தான் வந்து சாமிக்கு எல்லாமே பெட்டி தூக்கிட்டு போய் ஊர் சுற்றி வந்து சாமி பொருட்களை எல்லாம் கிணத்துல அலசிட்டு தண்ணி எடுத்தோம் பாருங்களேன், அந்த கிணத்துல அலசிட்டு திரும்பவும் கொண்டு வந்து கோயிலுக்குள்ளே வைப்பாங்க. வருஷம் ஒரு தடவை தான் அந்த பெட்டியை இறக்குவாங்க. இந்த வட்டம் வந்து ரெண்டு பெட்டி வருது அப்படின்னா புது பெட்டி வாங்கியிருக்காங்க. அப்படின்னாலுமே கோயிலுக்கு உள்ளே போய் ஏற்றுறது, அதை மொதல் வச்சிருக்க பெட்டியில் வச்சு கழுவிட்டு அப்புறமேட்டு தான் புது பெட்டி ஏற்றணும். மெயினாக வந்து பூசாரி வீட்டாளுக அப்படின்னா என்னோட என்னோட மச்சான் மா ஹஸ்பண்ட் இவங்க தான் பண்ணுவாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணுறாங்க. இந்த வட்டம் ரெண்டு பெட்டி அப்படின்றனால தான் என்னோட ஹஸ்பண்ட் தூக்கிட்டு வந்தாங்க. இல்லைன்னா எங்கள் மச்சான் மட்டும்தான் தூக்குவாங்க.
நிறையா வந்து நைட்டு ஒரு மணிக்கு மேலே ஊரை சுற்றி வந்து இந்த மாதிரி பூஜை பண்ணி அதே போல் முகத்தை மூடிடுவாங்க. முகத்தை மூடிடுவாங்க. உங்களோட வாய்ஸ் கூட ரொம்ப கேட்காது, கண்ணு மட்டும்தான் தெரியும் அப்படின்ற மாதிரி துண்டு வச்சு கெட்டிட்டு இந்த மாதிரி சாமி பெட்டியை திரும்பவும் அலசி கிலசி கொண்டு வரும்போது சூடமத்தி ஏற்றி இது கோமியம் தொளிச்சுக்கிட்டே வருவாங்க. தொளிச்சுக்கிட்டே அருவாளை முன்னாடி கருப்பசாமியை முன்னாடி அழைச்சி அப்படி உள்ளே வர்றது தான் எங்களோட குலதெய்வ வழக்கம். கோயிலுக்குள்ளே சொல்லப்போனால் நிறையா ப்ராசஸ் இருக்குது. நம்ம வந்து ஒன்றொன்னா வந்து மதித்து செய்ய தான் செய்கிறோம். அப்படி தான் வந்து இப்போ பெட்டி, ஒரு ஓலைப்பெட்டி கிடைக்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அதை செய்கிறவங்க அதுக்கு இது பண்ணுறவங்கலாம் க கிடைக்கலன்னு சொல்லி பழைய பெட்டியை ரொம்ப நாள் வச்சுருந்தாங்க. இப்போ தான் அந்த பெட்டி வா செய்ய சொல்லி வாங்கி இந்த வருஷம்தான் கோயிலுக்குள்ளே ஏற்றிருக்காங்க. உள்ளே வந்து பூஜை நடக்கையில் மூச்சு விடக்கூட முடியாத அளவுக்கு உள்ளுக எல்லாருமே கூட்டம் ஏறிடுவாங்க பூஜை நடக்கையில். அதே போல் மணி உள்ளே கொஞ்ச நேரம் நின்றுட்டு வந்தோம், அந்த பூஜைக்குள்ளே ஃபுல்லாக நின்றுட்டு வந்தோம் அப்படின்னா அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு காதே கேட்காது. சுற்றி வந்து மணி அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. யார் என்ன பேசுறதும் கேட்காது. அதே போல் இந்த வட்டம் தான் சாமியும் வந்திருக்கு. எல்லாரும் இந்த கொட்டை அடித்தோடனே இதெல்லாம் வந்து குலவை போடுறத பார்த்தோன்னே சாமி வந்துடும்ல, அது மாதிரி சாமியும் வந்து இருந்துச்சு. நல்லா பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வந்தோடனே சுக்குமல்லி காப்பி போட்டு வச்சுருப்பாங்க கோயில் சார்பில். சுக்குமல்லி காப்பி, சுண்டல், பொங்கல், நைட்டு என்னென்ன படையல் வச்சுருந்தாங்களோ அது எல்லாத்தையுமே வந்து வச்சு ஒரு கிண்ணத்தில் வச்சு வச்சு எல்லாருக்குமே கொடுத்துருவாங்க. இது வந்து மறுநாள் காலையில் காலையில் எந்திரிச்சோடனேயே பிள்ளைகளுக்கு மொட்டை போடுறதுக்கு உட்காந்தாச்சு. எல்லாருமே வந்து அதே போல் பொது பந்தி தான் எங்கள் கோயிலில் நடக்கும். இன்றைக்கி வந்து யாரும் தலை மொட்டை போடுறாங்க அப்படின்னாலும் தனிப்பட்டு பந்தியாக இருக்காது, எல்லாரும் ஒரு பொது பந்தியாக தான் நடக்கும். முத மொட்டையை போட்டு லைட்டாக குளிச்சுட்டு போய் அப்படியே சாப்பிட்டுட்டோம். காலையில் டிஃபன் வந்து இட்லி, வெண்பொங்கல், பூரி, கேசரி, வடை. சாப்பாடில் வந்து அடிச்சுக்கவே முடியாது. என்னால் தான் காலையில் வெள்ளனா உட்காந்து இந்த டயத்தில் இவ்வளோ ஃபுட்டை சாப்பிட முடியலை அப்படின்றத தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். தொண்டைக்குள்ளே இறங்கவே மாட்டுது, இவ்வளோ காலையில் அதுவும் ஏழு ஏழரைக்கெல்லாம் இப்படி சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கேன். எல்லாருமே குளிச்சுட்டு பிள்ளைங்க எல்லாருமே வயக்காட்டு வழி வே வயக்காடு பம்பு செட் இருக்கு பாருங்களேன் வயக்காட்டில், அதில் போய் குளிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க.
புள்ளி எங்க தோட்டம் தான் அப்படின்னு
நம்ம ஊரில் எப்படி தான் எவ்வளோ ஹைடெக்கான இது
பாத்ரூம் இதுக்கு கட்டி வச்சாலும் ஊரில் கிராமத்தில் போய் பம்பு செட்டில் குளிக்கிறதுக்கு ஈக்குவல் ஆகாது. நல்லா ஆட்டம் போடணும் அப்படின்னு நினச்சி தான் எல்லாரும் கிளம்பி போனோம். பம்பு செட்டில் இருக்கா அப்படின்னு ஏற்கனவே ரெகுலராக ஒரு ஒரு இடத்துக்கு போவோம். அங்கே பார்த்தா எதுவுமே அந்த காட்டில் போடலை, வயக்காட்டில் போடலை. இப்போ தான் உழுது போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னன்னு கேட்டால் எங்கள் ஊரில் அதே போல் பொதுவாக பருத்தி, பச்சை மிளகா, தக்காளி எல்லாம் தான் வந்து நல்ல விளைச்சல் உள்ள பூமி. வெங்காயம் ஒரு சில இடங்கள்லாம் நட்டு வச்சுருப்பாங்க. நெல் பார்த்தது கிடையாது. நான் பார்த்தா இந்த பட்டம் பாருங்களேன், எந்த பக்கமும் பச்சையாக இல்லை, எல்லாமே வெறும் பொட்டலாக வறண்டு போய் தான் கடந்துச்சு. ஒரு இடத்துல நாங்கள் எப்போ ரெகுலராக குளிப்போம்ல, அங்கே வந்து போடலை அப்படின்ட்டாங்க. அங்கே தான் கொஞ்சம் காட்டில் போட்டிருக்காங்க, நீங்கள் வேணால் அங்கே போய் கேளுங்க அப்படின்னா அங்கே தோட்டத்தில் ஆளே கிடையாது.
துண்டு எதுலையா வச்சு மடிச்சுக்கோங்க.
போனோடனே தக்காளி இதுகளை பார்த்தோன்னே எடுத்து எல்லாம் ஆஞ்சு ஆய ஆரம்பிச்சிட்டோம்.
எதுக்குங்க எடுத்துட்டு போக முடியாது, ஏங்க வண்டியில எடுத்துட்டு போக முடியாது. பத்மா கட்டை வேணா கொடுங்க.
இதே எங்க அக்கா இருந்துச்சுன்னா நேரம் இறங்கி வந்து சேலை கட்டி விடும்.
துண்டுல விரிச்சு போட்டு எடுங்க.
அதே போல் ஒரு சில காட்டில் வந்து பச்சை மொச்சை பயிரும் போட்டிருப்பாங்க. இதுலேயுமே கொஞ்சம் ஆஞ்சு ஆயாமல் இருந்துச்சு. ஆனால் வந்து ஒரு வேக வைக்கிறதுக்கான அளவுகளில் இல்லாதனால சும்மா ரெண்டு ஆசைக்கு பிடுங்கிட்டு போனோம். த வெங்காயத்தை பார்த்தோன்னே என் பிள்ளைங்க வடுக்கு வடுக்குன்னு பிடுங்கிட்டாங்க. பார்த்தா இப்போ தான் ஊண்டியே வச்சுருப்பாங்க போலுக்கு, இல்லை என்ன ப்ராசஸ் கூட தெரில. கரெக்டாக வந்து பிடுங்கி போட்டாங்க. இனிமேல் அதை ஊண்டி வச்சாலும் முளைக்குமா முளைக்காதான்னு தெரியாது. சரி அப்படியே எடுத்துக்கிட்டு வந்தாச்சு.
அதியா அவங்க இதுல ஃபுல்லும் வெங்காயம் தான் போட்டிருக்கேன்னு சொன்னா. வெங்காயமே மூட கணக்குல எடுப்பாங்கன்னு சொன்னா. இங்கெல்லாம் ஒண்ணு ரெண்டு தான் இருக்குது. அது எப்படி அது எதுவும் உள்ள போட்டுட்டு வர
பம்பு செட்டில் யாராவது வந்து தண்ணி போடுறதுக்கு ஃபோன் நம்பர் எழுதி வச்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லி எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ யாரும் வர்ற மாதிரி தெரில. டீ கல்லுப்பட்டி வழியாக ஒரு ஆ ஆறு ஏழு பம்பு செட் இருக்கும். ஒரு கிலோமீட்டர் தூரம் நடந்து போனான். அம்புட்டுலையும் ஒன்றுமே போடலை. உண்மையிலே ரொம்ப சங்கட்டமாக இருந்துச்சு. இவ்வளோ வயக்காடு இருந்தும் யாரும் எதுவும் போடலை. எந்த அளவுக்கு விவசாயம் இருக்குது அப்படின்னு நினச்சோன்னா வருத்தமாக தான் இருந்துச்சு. எப்பயும் இந்த மாதிரி வயக்காட்டுக்குள்ளே வந்தால் அது இதுன்னு அள்ளிட்டு போவோம். இந்த வட்டம் வந்து எதுவுமே எடுத்துகிட்டு போகிறதுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை. ஏன்னா வந்து கா உள்ளே வந்து தக்காளி இருந்துச்சு, பச்சை மிளகாவை கூட கண்ணில் பார்க்கல, மொச்சம் இருந்துச்சு, வெங்காயம் இருந்துச்சு. அதுவுமே ஒரே ஒரு காட்டுக்குள்ளே தான். அப்போ என்னத்தை எடுத்துகிட்டு போக அப்படின்ட்டு வச்சுட்டு வந்துட்டோம். ஊர் கிணத்துக்குள்ளே வந்து தண்ணி இறச்சி குளிக்க முடியும், அங்கே வந்து குளிக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்துட்டோம்.
ஆமா மச்சான், போன வட்டம் தொட்டியில குளிச்சிட்டோம், கிணத்துல கட்டி குளிச்சிட்டோம். அதுக்கு முந்தின வட்டமும் இந்த கிணத்துக்கு தான் வந்தோம். நான் பம்பு செட்ல வேலை நல்லா
இங்கே வந்து ஓரளவுக்கு தண்ணி வந்து நல்ல தண்ணியாகவே இருக்கும். அதாவது மற்ற கிணத்து தண்ணியை கம்பேர் பண்ணல ஊர் கிணத்து தண்ணி வந்து நல்லா இருக்கும்.
ஆனா இது நல்ல தண்ணியா இருக்கும்.
கொஞ்சம் வந்து உப்பு ரொம்ப கரிக்காமல் இருக்கும். முதல்லாம் வந்து கோயிலில் அந்த பாத்ரூம் வசதியெல்லாம் கெட்டாதப்ப
இந்த மாதிரி தான் வந்து கிணத்துல பம்பு செட்டில் குளிப்பாங்களாம். அப்போல்லாம் வந்து இந்த வயக்காட்டில் நிறைய போட்டிருப்பாங்க. இப்போ அவ்வளோ இல்லை, ரொம்ப கம்மியாயிடுச்சு அப்படின்னு பேசிக்கிட்டே இருந்தோம். நல்லா இங்கேயே ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் குளித்து தண்ணியை இறச்சி இறச்சி குளிச்சுக்கிட்டு தான் வந்தோம்.
நாங்கள் இங்கிட்டு பம்பு செட்டை தேடி ஒரு
ஒரு மணி நேரத்துக்கு மேலே சுற்றிட்டு வந்து கிணத்துல குளிக்க வந்தது. அங்கே வந்து கோயிலில் வந்து விளையாட்டு போட்டி நடந்துச்சு. காலையில் சாப்பாடு முடிஞ்சோடனே விளையாட்டு போட்டி, அதே போல் கோயில் சார்பாக வந்து மீட்டிங் நடக்கும். கோயிலில் நடக்கிற குறை நிறைகள்லாம் பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லி மீட்டிங்கும் நடந்துச்சு. நிறைய சின்ன பிள்ளைகளுக்கு விளையாட்டு போட்டி அங்கே நடந்துச்சு. என் பிள்ளைங்க கொஞ்சம் வளர்ந்துட்டனாலாம் அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் படாமல் இந்த பம்பு செட்டை தான் தேடுறாங்க. அதே போல் எப்பயுமே தைப்பொங்கலுக்கெல்லாம் எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போய் பம்பு செட்டு இதுகளெல்லாம் குளிச்சுட்டு வருவோம். இந்த வட்டம் வந்து அப்படி போகவும் முடியலை. நேற்று நைட்டு பார்த்ததை காட்டி இப்போ கூட்டம் பாருங்கள், எல்லாரும் உட்கார உட்கார்றது கூட இடம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் கூட்டம் நிறையா வந்துடுவாங்க. மத்தியான சாப்பாடு காலை சாப்பாடுக்குன்னு நைட்டு பஸ் பிடிச்சி வர்றவங்க அப்படின்னு கூட்டம் அதிகமாகிக்கிட்டே இருக்கும். எல்லாம் மீட்டிங் எல்லாமே முடிச்சுட்டு அப்படியே வெளியே வந்து கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக பேசிக்கிட்டு இருந்தோம். எங்கள் அண்ணி எப்பயுமே முதல்லாம் நைட்டே வந்துடுவாங்க. இன்னைக்கு வந்து அவங்க கொழுந்த வீட்டில் ஃபங்க்ஷன் அப்படின்றனால காலையில தான் வந்தாங்க. கொஞ்ச நேரம் நல்லா வெளியே நின்று ஜாலியாக அரட்டை அடிச்சுட்டு உள்ளே வந்து சம சாப்பாடு நடந்துக்கிட்டு இருந்துச்சு. சரி ஒரு ரெண்டு பந்தி முடியட்டும் அப்படின்ட்டு வெளியே நின்று ஹாயாக பேசிக்கிட்டு இருந்தோம். இந்த வட்டம் ஒம்பது கடா வெட்டினாங்க. எல்லாரும் நேர்த்தி கடன் மாதிரி கொடுக்குறது ஒம்பது கடா வந்துச்சு. உண்மையிலே சாப்பாடுல கறி அப்படின்றத காட்டி கறியில் கொஞ்சோண்டு சாப்பாடு அப்படின்ற அளவுக்கு தான் அள்ளி அள்ளி கறி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. எங்களோட குலதெய்வம் வழிபாடை வந்து இவ்வளோ நேரம் கேட்டிருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த மாதிரி திருவிழா வந்து அடுத்து எப்போ நடக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்க மாதிரி தான் வீடு வந்து சேருவோம். ரொம்ப சூப்பராக இந்த வருஷம் சிறப்பாக சிவராத்திரி பூஜையை முடிச்சுட்டு வந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் டெய்லரிங் ஷார்ட்ஸு வீடியோ எல்லாமே வந்து என்னோடய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். மிஸ் பண்ணாமல் அதையும் பாருங்கள்.
பத்து பேர்.